அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? குவைத்தை கடந்து சென்ற மிசைல்கள், ஈரான் இஸ்ரேல் சண்டை தீவிரமடைந்துள்ளது. மிக மிக முக்கிய வீடியோ குவைத்திலிருந்து வெளியாகியுள்ளது. அந்த நியூஸ் பார்க்க போகிறோம். அடுத்து குவைத்தில் வசிக்கும் பேச்சுலர்கள் எச்சரிக்கை, மின்சாரம் இல்லாமல் தவிக்கும் பரிதாபம். அடுத்து kuwait மன்னரின் முக்கிய ஆலோசனை. இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்க. உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமாக இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். Kuwait, Saudi Arabia, Qatar, Oman, Dubai, Bahrain ஆகிய அனைத்து அரபு நாடுகளும் மிகப்பெரிய பதற்றத்தில் உள்ளன. அடுத்து என்ன நடக்கும்? இஸ்ரேல் மற்றும் ஈரானுக்கும் இடையே அடுத்தடுத்து என்ன நடக்கும்? இரு நாடுகளுக்கு இடையே தாக்குதல்கள் எப்போ முடிவுக்கு வரும் என்பதே இப்போ வளைகுடா நாடுகளின் மிக முக்கிய கேள்வியாக உள்ளது. இஸ்ரேல் ராணுவம் ஈரானின் அணு உலைகள், ராணுவ தளங்கள் மற்றும் எரிவாயு நிலையங்களை குறிவைத்து தாக்கி பல உயர் அதிகாரிகளை இஸ்ரேல் ராணுவம் கொன்ற காரணத்தினால் தற்போது ஈரான் இஸ்ரேலுக்கு பதிலடி கொடுத்து வருகிறது. இப்போ ஸ்கிரீனில் பார்க்குறீங்களே, இந்த வீடியோ குவைத்திலிருந்து எடுக்கப்பட்ட வீடியோ. நம்ம சப்ஸ்கிரைபர் எடுத்து நமக்கு அனுப்பிய முக்கிய வீடியோ. ஈரானிலிருந்து மிசைல் இன்று அதிகாலை நான்கு மணிக்கு இஸ்ரேலை நோக்கி ஏவப்பட்டுள்ளது. இதில் ஏதாவது ஒன்று தப்பி தவறி பை மிஸ்டேக்காக kuwait மற்றும் சவுதி அரேபியாவில் விழுந்தால் என்ன ஆகும்? மிகப்பெரிய ஆபத்தாக முடியும். இப்போ நம்ம சப்ஸ்கிரைபர் பேசும் இந்த ஆடியோவை கேளுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் அன்பர்களே, இன்று தேதி பதினாறு பதினாறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்று அதிகாலை நாலு மணி அளவில் kuwait நேரப்படி நாலு மணி அளவில் இந்த ஏவுகணை தாக்குதல் காலை நான் இதை என் கண்களால் நான் பார்த்த நானாக நான் எடுத்த இந்த வீடியோ நீங்க இந்த வீடியோவில் பார்க்கலாம். எப்படி வந்து ஈரான்ல இருந்து கேரான் பகுதியில இருந்து நான் பார்க்கும்போது ஈரான் நம்ம எங்களுக்கு வந்து இந்த கடலோரம் பக்கம் அந்த பக்கம் ஈரான் தான் இருக்கு. அந்த அப்போ அந்த ஈரான்ல இருந்து இஸ்ரேலை தாக்கும் அந்த மிசைல்ஸ் போற வழியை வந்து நான் வீடியோவா நான் எடுத்தது இது. இந்த வீடியோ நீங்க பாக்குறவங்க எல்லாருக்கும் இதுவே தெரியும் எந்த வழியா எங்க போகுதுன்னு சொல்லி. இது கேரளால இருக்கிறவங்க நிறைய பேருக்கு இது தெரியும். நிறைய பேர் இந்த வீடியோ வந்து எடுத்திருக்காங்க. அதிகாலையில நாலு மணிக்கு நடந்த சம்பவம் இது.
அதுபோல் kuwait மன்னர் அமீர் ஷேக் மிஷால் அல் அஹமது ஜாபுல் சபா அவர்கள் துருக்கி ஜனாதிபதி தையூப் எர்டோகான் அவர்களை தொலைபேசி தொடர்பு கொண்டு விரைவில் இஸ்ரேல் மற்றும் ஈரானுக்கு இடையேயான மோதல்கள் முடிவுக்கு கொண்டு வர அவசர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார்கள். இஸ்ரேல் பாலஸ்தீனில் ஆரம்பித்த சண்டை இப்போ இஸ்ரேல் ஈரானுக்கு என்று விரிவடைந்துள்ளது. மேலும் இந்த சண்டை விரிவடையாமல் இருக்க உலக நாடுகள் அனைத்தும் இணைந்து இஸ்ரேல் மற்றும் ஈரான் சண்டையை நிறுத்தினால் மட்டுமே வளைகுடா நாடுகளில் ஏற்பட்டுள்ள பதற்றம் நீங்கும். அடுத்த தகவல், ஃபருணா ஏரியாவில் உள்ள ஏழு வீடுகளில் விதிகளை மீறி பேச்சுலர்களுக்கு வீடு வாடகை விடப்பட்ட காரணத்தினால் ஏழு வீடுகளுக்கும் மின்சாரத்தை பலதியா துண்டித்துள்ளது. அதுபோல் அந்த வீட்டு உரிமையாளர் மீதும் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. குவைத்துடைய சட்டப்படி ரெசிடென்ஷியல் ஏரியாக்களில் குவைத்திகள் குடும்பத்துடன் வாழும் பகுதிகளில் வெளிநாட்டு பேச்சுலர்களுக்கு வீடு வாடகைக்கு விடப்படுவது என்பது குவைத்துடைய சட்டப்படி குற்றமாகும். இதனை மீறும் வீட்டு உரிமையாளர்கள் மீது அபராதம் மற்றும் வீட்டு மின்சாரம் மற்றும் தண்ணீர் சப்ளையை குவைத்துடைய பலதியா துண்டித்துவிடும். அதுவும் குவைத்தில் இப்போ அடிக்கிற வெயில ரூமில் ஏசி இல்லாமல் அஞ்சு நிமிஷம் கூட இருக்க முடியாது. அந்த அளவுக்கு வெப்பம் மிக கடுமையானதாக இருக்குது. நேற்றும் இன்றும் பார்த்தீங்கன்னா ஐம்பது டிகிரி செல்சியஸை தாண்டி வெப்பம் பதிவாகி வருகிறது. அதனால குவைத்தில் உள்ள நம்ம ஆளுங்க, குறிப்பாக பேச்சுலர்கள், குவைத்திகள் வாழும் ஏரியாக்களில் ரூம் வாடகை கிடைத்தாலும் தங்காதீங்க. ஏன்னா குவைத்துடைய பலதியா கரண்ட் சப்ளை கட் பண்ணிட்டா அவ்வளோதான், உங்களுக்கு தான் ரொம்ப கஷ்டம். அதனால இந்த வீடியோ பார்க்குற நம்ம சப்ஸ்கிரைபர் இந்த வீடியோவை அதிகமாக ஷேர் செய்யுங்க. புதிதாக kuwait வந்தவர்களுக்கு இந்த தகவல் மிக மிக அவசியம். அடுத்து வாங்க ஃப்ளைட்டுடைய அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல் பிசிசி, மெடிக்கல் ஸ்டாம்பிங், அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்து தரப்படுகிறது. திருச்சி டு kuwait பதினஞ்சாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருச்சி அறுபத்தஞ்சு kuwait தினாருக்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். சென்னை டு kuwait பத்தாயிரத்தி முந்நூறு ரூபாய்க்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு சென்னை ஐம்பத்தொம்போது kuwait தினாருக்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொச்சின் டு kuwait எட்டாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொச்சின் ஐம்பத்தி ஒரு kuwait தினாருக்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். பெங்களூர் டு kuwait பத்தாயிரம் ரூபாய்க்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு பெங்களூர் நாற்பத்தஞ்சு kuwait தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருவனந்தபுரம் டு kuwait பன்னெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருவனந்தபுரம் எழுபத்தி மூணு kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொழும்பு டு kuwait ஐம்பது kuwait தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொழும்பு ஐம்பத்தி மூணு kuwait தினாருக்கு ஜெஸ்ரா ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் kuwait இந்தியாவின் மதிப்பு இரநூத்தி எண்பது ரூபாய் உள்ளது. ஒரு தினார் kuwait இலங்கையின் மதிப்பு தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டு ரூபாய் உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்முலா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் இருபத்தி நாலு கேரட் தங்கத்தின் விலை முப்பத்தி நாலு தினார் எழுபத்தெட்டு ஃபில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை முப்பத்தி ஒரு தினார் இரநூத்தி ஐம்பது ஃபில்ஸாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நம்ம ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்மந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.